விநாயகர் காப்பு கைத்தல நிறைகனி. தத்தன தன தன தத்தன தன தன தத்தன தன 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 தான. தத்தன தன தன தத்தன தன தன தத்தன தன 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 தான. கைத்தல நீரை கனி அப்பமோடு அவல் பொறி கப்பிய கரிமுகன் அடிபேணி. கைத்தல நீரை கனி அப்பமோடு அவல் பொறி கப்பிய கரிமுகன் அடிபேணி. கற்றிடும் அடியவர் புத்தியில் உறைபவர் கற்பகம் என வினை கடிதேகும். கற்றிடும் அடியவர் புத்தியில் உறைபவர் கற்பகம் என வினை கடிதேகும். மத்தமும் அதியமும் வைத்திடும் அரன்மகன் மற்பொரு திரள் புய மத யானை. மத்தமும் அதியமும் வைத்திடும் அரன்மகன் மற்பொரு திரள் புய மத யானை. மத்தள வயிற்றனை உத்தமி புதல்வனை மட்டவிழ் மலர் கொடு பணிவேனே. மத்தள வயிற்றனை உத்தமி புதல்வனை மட்டவிழ் மலர் கொடு பணிவேனே. கைத்தல நீரை கனி அப்பமோடு அவல் பொறி கப்பிய கரிமுகன் அடிபேணி. முத்தமிழ் அடைவினை முற்படு கிரிதனில் முற்பட எழுதிய முதல்வோனே. முத்தமிழ் அடைவினை முற்படு கிரிதனில் முற்பட எழுதிய முதல்வோனே. முப்புரம் எரி செய்த அச்சிவன் உரை ரதம் அச்சது பொடி செய்த அதிதீரா. முப்புரம் எரி செய்த அச்சிவன் உரை ரதம் அச்சது பொடி செய்த அதிதீரா. அத்துயர் அது கொடு சுப்பிரமணிபடும் அப்புன மதனிடைபமாகி. அத்துயர் அது கொடு சுப்பிரமணிபடும் அப்புன மதனிடைபமாகி.
அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கண மனமருள் பெருமாளே. அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கண மனமருள் பெருமாளே. கைத்தல நிறைகனி அப்பமோடு அவல்பொரி கப்பிய கரிமுகன் அடிபேணி. கைத்தல நிறைகனி அப்பமோடு அவல்பொரி கப்பிய கரிமுகன் அடிபேணி. கற்றிடும் அடியவர் புத்தியுள் உறைபவர் கற்பகம் என வினை கடிதேகும். கற்றிடும் அடியவர் புத்தியில் உறைபவர் கற்பகம் என வினை கடிதேகும்.